சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி ஊரெல்லாம் பேசிட்டு நாங்கள் வந்து இத்தனை இந்த கோட்டாவுக்காக பேசுகிறோம் அந்த கோட்டாவுக்காக பேசுகிறோன்னு பேசுகிறதெல்லாம் ஊரை ஏமாத்துகிற வேலை. ஒரே நிறுவனத்தில் ஒரே வேலையை செய்கிறதுக்கு ரெண்டு விதமான சம்பளம், ரெண்டு விதமான உரிமைகள், ரெண்டு விதமான நிலைமைகள் அப்படின்றத வந்து உருவாக்குறது இது எப்படிடா சமநிலையை உருவாக்கும் அப்படின்னு நீதிமன்றமே காரி துப்புற நிலைமையில தான் இந்த சமூக நீதி அரசு இருக்குது. அரசு துறையில் ஒரு வேலை இருந்தால் தான் அங்கே இடஒதுக்கீடு செல்லுபடியாகும். தனியார்கிட்ட அதெல்லாம் கிடையாது. அப்போ இவங்க தனியாருக்கு விட்டுட்டு நாங்கள் வந்து சமூக நீதி இடஒதுக்கீடுன்னு பேசுறதெல்லாம் ஏமாத்து வேலை வந்து நீதிமன்றமே வந்து இங்கே அம்பலப்படுத்தியிருக்குது. போக்குவரத்து தொழிலாளர் பணி நியமனமும் அது சம்பந்தமாக வந்து உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, அந்த தீர்ப்புக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசாங்கமும் போக்குவரத்து கழகமும் வைத்த தொழிலாளர் விரோத கொள்கைகள், இந்த விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் வந்து பேச போகிறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து 20,000 பேருந்துகள் தமிழக போக்குவரத்து அரசு போக்குவரத்து கழகத்தில் இயங்கிட்டு இருக்குது. பல்வேறு கிராமங்களுக்கு அது குறைவான போக்குவரத்து இருந்தால் கூட அந்த கிராமங்களை இணைப்பது என்ற பேரில் கூட வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து போக்குவரத்து நடத்துது. அது பாராட்ட வேண்டிய விஷயந்தான். 20,000 பணியாளர்கள் வந்து அங்கே நிரப்பப்பட வேண்டியது இருக்குது. நீண்ட காலமாக வந்து பணியிடங்கள் நிரப்பப்படாமலே இருந்துட்டு வருது. இப்போ இங்கே திமுக அரசாங்கம் வந்து இப்போ சமீபத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து ஒப்பந்த முறையில் நிரப்புறதுக்கான ஒரு வேலையை தொடங்கினாங்க. அதாவது டிரைவர், கண்டக்டர் இவங்களை வந்து கான்ட்ராக்ட் முறையில் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் இதை வந்து அறிவித்தாங்க. உடனடியாக தொழிற்சங்கங்கள்லாம் வந்து அதை ஆட்சேபனை பண்ணாங்க. என்னன்னு கேட்டால் 1967 ஒப்பந்த தொழிலாளர் ஒழிப்பு மற்றும் முறைப்படுத்தல் சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு வேலை ஆண்டு முழுவதும் நடக்குமானால், அதாவது ஆண்டு முழுவதும் அவங்க என்ன சொல்கிறது என்னன்னா, வருஷத்தில் 9 மாதம் கண்டினியூவாக நடந்ததுன்னா அது வந்து ஆண்டு முழுவதும் நடக்கிற வேலை, அதாவது பரினியல் நேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேலை நடக்குதுன்னு சொன்னால் அதில் நிரந்தர பணியாளர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டம் வரையறுத்து சொல்லுது. அப்படிப்பட்ட அடிப்படையில் டிரைவர் கண்டக்டர்ன்றது வந்து வருஷம் முழுக்க 9 மாதம் இல்லை, 365 நாளும் வண்டி ஓடும். 365 நாள் டிரைவர் கண்டக்டர் அந்த வண்டிக்கு தேவை. அப்போ இது எப்படி டெம்பரரி கான்ட்ராக்ட் முறையில் வரும் அப்படின்றது தான் தொழிற்சங்கங்கள் எழுப்பிய கேள்வி. அதையும் மதிக்காமல் இந்த அரசாங்கம் வந்து ஒரு கான்ட்ராக்ட் டெண்டர் விடுறாங்க. அப்போ தான் சிஐடி சங்கத்தின் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் அது சம்பந்தமாக வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு அப்போ அரசாங்கமும் போக்குவரத்து சார்பில் வந்து வச்ச வாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஒரு வாதத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒப்பந்த தொழிலாளர் நியமனம் என்பது அரசின் கொள்கை முடிவு. ரெண்டாவது, அரசின் கொள்கை முடிவில் தலையிட தொழிற்சங்கத்திற்கு எவ்வித உரிமையும் இல்லை. மூணாவது, ஒப்பந்த தொழிலாளர்களை நியமிப்பதால் நிரந்தர தொழிலாளர்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை. நாலாவது, தொழிலாளர் துறை முன்பு நடைபெறும் பேச்சுவார்த்தை போக்குவரத்து கழக நிர்வாகங்களை கட்டுப்படுத்தாது. தொழிலாளர் துறை கூறும் அறிவுரையை ஏற்க வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. தொழிலாளர் துறைக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை. 5, தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டம் என நிர்வாக நடவடிக்கைக்கு தொந்தரவு செய்கின்றன. 6, ஒப்பந்த தொழிலாளர்களை நியமித்தால் பேருந்துகளை எளிமையாக இயக்க முடியும். கான்ட்ராக்டர் நிர்வாகத்திற்கு உதவி செய்வார், நிர்வாகத்திற்கு துணையாக இருப்பார். வேலைநிறுத்தம், தொழிலாளர் உரிமைகளை போராட்டங்கள் போன்ற எந்த தொந்தரவும் நிர்வாகத்திற்கு இருக்காது. இப்படின்னு ஒரு மோசமான வாதத்தை இந்த அரசு நீதிமன்றத்தில் முன் வச்சிருக்குது. அவங்க வச்சிருக்கிற வாதத்தில் முக்கியமாக முதல்ல நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னால், ஒரு தொழிலாளர் துறை ஒன்று ஏற்பாடு பண்ணி அந்த துறைக்கு வந்து முறையீடு பண்ணுறதுக்கான அதிகாரமும் சட்டத்தில் இடம் கொடுத்து அந்த துறைக்கு வந்து அட்வைஸ் பண்ணலாமே தவிர அதை ஏற்றுக்கணும்னு எங்களுக்கு கட்டாயம் கிடையாது, அதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அங்கே வந்து இது பண்ணுறதுனால நாங்கள் வந்து எந்த முடிவும் கொள்கை முடிவும் எடுக்கக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது அப்படின்னு பேசுறது வந்து, அப்போ இந்த துறையை எதற்காக வைத்திருக்கிறார்கள்? இது மக்களை ஏமாற்றுவதற்காகவா, தொழிலாளர்களை வஞ்சிப்பதற்காகவா? அதில் கொண்டு போட்டு காலம் கடத்திட்டு போகலான்றது இவங்களோட நினைப்பு. ஆனால் அதை மீறி வந்து செயல்படுறதுன்றது வந்து இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருக்குது. அதை இன்னொன்று சொல்ல கொள்கை முடிவுன்னு சொல்கிறாங்க. எது கொள்கை முடிவு? சமூக நீதி பேசுகிற அரசு நிரந்தர வேலையை கான்ட்ராக்டில் விடுறது கொள்கை முடிவுன்னு பேசுது. இப்படி ஒரு அபத்தமான வாதங்களை இந்த அரசு வந்து தொழிலாளர் விரோத கொள்கைகளை முன்வைத்திருக்குது அந்த நீதிமன்றத்தில். அதுக்கு நீதிமன்றம் வந்து ஒரு சரியான பதிலை கொடுத்துருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். அதில் பொது போக்குவரத்தில் தனியார் நிறுவனங்கள் ஈடுபட்டால் தங்களது தொழிலை மேம்படுத்தும் அடிப்படையில் லாபம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படுவார்கள். பேருந்தில் சில வசதிகளை செய்து கொடுத்துவிட்டு தொழிலாளர்களை சுரண்டுவார்கள். நீதிமன்றமே ஓரளவுக்கு உண்மையை உணர்ந்து பேசுது. அதாவது என்னன்னா, பொதுத்துறையை எதுக்கு கொண்டு வரோம், தனியார் துறைன்னு சொன்னால் லாபத்தை தான் முக்கியமாக பார்ப்பான். அந்த மாதிரி நேரத்தில் வந்து தொழிலாளர்கள் ஒட்ட சுரண்டப்படுவார்கள். அவர்களுக்கு வந்து வேலை நேரத்திலிருந்து சம்பளத்திலிருந்து எல்லாமே வந்து பிரச்சனைக்குள்ளாகும் அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். அதை தான் நீதிமன்றம் சொல்லியிருக்குது. தொழிலாளர்களுக்கு அதிகப்படியான வேலை நேரம் இருக்கும், முறையான ஊதியம் கொடுக்கப்படாது, தொழிலாளர் முறைசாராத தொழிலாளர்களாகவே மாற்றப்படுவர். ஆனால் அரசு போக்குவரத்து போன்ற பொதுத்துறை தொழிலாளர்கள் முறைசார் தொழிலாளர்களாக இருப்பதுடன் சட்டபூர்வ உரிமைகள் வழங்கப்படும். சட்டத்திற்கு புறம்பான வேலை நேரம், சுரண்டல் போன்றவை தடுக்கப்படும். பொதுமக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் பேருந்து வசதி கிடைக்கும். தொழிலாளர்களின் நடத்தையும் பொறுப்புணர்ச்சியும் தனியார் துறை ஊழியர்களை விட சிறப்பாக இருக்கும். இதுதாங்க அடிப்படையான விஷயம். ஒரு பொதுத்துறை நிறுவனம்னு சொல்கிறது வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதா இருக்கிறது. அங்கு செய்கிற பணியாற்ற ஊழியர்களுக்கு வந்து அது ஒரு நியாயமான சட்டப்படியான வேலை முறையையும் அவர்களுக்கு சம்பளத்தையும் கொடுக்கறதா இருக்கும் அப்படின்றத வந்து மையப்படுத்துறது தான் பொதுத்துறைன்றது. இந்த இதையே கேள்விக்குள்ளாக்கிட்டு நாங்கள் வந்து கான்ட்ராக்ட் விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூக நீதி அரசு பேசுது. அடுத்தது நீதிமன்றம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, பொதுத்துறை என்பதால் இடஒதுக்கீடு அடிப்படையில் தொழிலாளர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள். ஒப்பந்த அடிப்படையில் தொழிலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டால் கான்ட்ராக்டர் இடஒதுக்கீட்டை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஒப்பந்த முறை என்பது இடஒதுக்கீட்டு கொள்கைக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். இதுதானுங்க இவங்க வந்து நாங்கள் சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி ஊரெல்லாம் பேசிட்டு நாங்கள் வந்து இத்தனை இந்த கோட்டாவுக்காக பேசுகிறோம் அந்த கோட்டாவுக்காக பேசுகிறோன்னு பேசுகிறதெல்லாம் ஊரை ஏமாத்துகிற வேலை. அரசு துறையில் ஒரு வேலை இருந்தால் தான் அங்கே இடஒதுக்கீடு செல்லுபடியாகும். தனியார்கிட்ட அதெல்லாம் கிடையாது. அப்போ இவங்க தனியாருக்கு விட்டுட்டு நாங்கள் வந்து சமூக நீதி இடஒதுக்கீடுன்னு பேசுகிறதெல்லாம் ஏமாற்று வேலை வந்து நீதிமன்றமே வந்து இங்கே அம்பலப்படுத்தியிருக்குது. அடுத்தது, ஒப்பந்த முறை நியமனம் என்பது சமநிலையற்ற ஒரு இரு பிரிவு தொழிலாளர்களை, அதாவது நிரந்தரம் கான்ட்ராக்ட் என உருவாக்கும். இதன் காரணமாக அனைவருக்கும் சமநிலை என்ற அரசியலமைப்பின் நோக்கம் தூக்கி எறியப்படும். அதாவது ஒரே கம்பெனிலேயே ஒரே வேலையை செய்யறதுக்கு, ஒரே நிறுவனத்தில் ஒரே வேலையை செய்யறதுக்கு ரெண்டு விதமான சம்பளம், ரெண்டு விதமான உரிமைகள், ரெண்டு விதமான நிலைமைகள் அப்படின்றத வந்து உருவாக்குறது இது எப்படிடா சமநிலையை உருவாக்கும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. 4, இரண்டு விதமான சம்பளம், இரண்டு விதமான சலுகைகள் என சமநிலையற்ற இரண்டு பிரிவு தொழிலாளர்கள் உருவானால் தற்போது பணியில் உள்ள தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற தொழிற்சங்கத்தின் கருத்து நியாயமானது. தொழிலாளர்கள் மத்தியில் பாகுபாடு காட்டுவது தொழிலாளர் விரோத நடவடிக்கையாகும். நீதிமன்றமே காரி துப்புற நிலைமையில தான் இந்த சமூக நீதி அரசு இருக்குது. நிறுவனத்தில் நிரந்தரமான பணிக்கு சேருவதற்கு கல்வி தகுதி உள்ளிட்ட பல்வேறு தகுதிகளை நிர்ணயித்து தொழிலாளர்கள் பணி நியமனம் செய்யப்படுகின்றனர். அதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சு பண்ணுறாங்க இல்லையா? இப்படித்தான் தொழிலாளர்களை நியமனம் செய்ய வேண்டும் என நிர்வாகமே விதிமுறைகளை உருவாக்கியுள்ளது. ஆனால் நிர்வாகம் உருவாக்கியுள்ள விதிமுறைகளுக்கு புறம்பாக யார் வேண்டுமானாலும் ஒப்பந்த தொழிலாளியாக பணியில் சேரலாம் என்பது எவ்விதத்திலும் நியாயமற்றது. நீ வந்து ஒரு கேட்டகரி வச்சிருப்ப, ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சிருப்ப, இது எதுவுமே கான்ட்ராக்டில் விட்டேன்னா அது எதுவுமே கிடையாது. அப்புறம் என்ன நீ தகுதி, என்ன திறமைன்னு பேசுகிற, எந்த அடிப்படையில் ஒரு பணி நியமனம் நடக்கும், இதெல்லாம் வந்து அபத்தமானது அப்படின்றது நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்குது. அடுத்தது, ஆபத்தான இந்த பரிசோதனை தொழிலாளர்களை பாதிக்கும். ஒரு ஒப்பந்த தொழிலாளி விபத்தில் சிக்கினால் போக்குவரத்து கழக நிர்வாகம் சட்டப்படி எவ்வித நிவாரணமும் வழங்காது. இது நீதிக்கு சமாதி கட்டுவதாகும். பர்மனன்ட் தொழிலாளி வந்து பாதிக்கப்பட்டு இதானான்னா அவனுக்கு வந்து அந்த நிறுவனம் வந்து அவனுக்கு வந்து நஷ்டஈடு கொடுக்கணும். ஆனால் கான்ட்ராக்ட் தொழிலாளி கொடுக்க தேவையில்லை. இதைத்தான் வந்து இவன் சாதகமாக வந்து இந்த நிர்வாகம் பேசுது. அதை வந்து நீதிமன்றம் தப்புன்னு சுட்டி காட்டியிருக்குது. அடுத்தது, தொழிலாளர்கள் முறையாக வேலைக்கு வருவதில்லை என்ற நிர்வாகத்தின் வாதம் சரியற்றது. இதையெல்லாம் முறைப்படுத்த நிலையான சட்டம் உள்ளது. முறையான பேச்சுவார்த்தை மூலமும் சட்டப்படியும் இதை சரி செய்ய முடியும். அதாவது ஆளுங்க வரமாட்டாங்க இப்படின்லாம் வந்து ஒரு சால்ஜாப்பு சொல்கிறாங்க, இது வந்து தப்பானது. அதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்குது, அதன் மூலம் நீங்கள் வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது, நிரந்தர தொழிலாளர்கள் இருந்தால் வேலைநிறுத்தம் மற்றும் போராட்டங்கள் செய்வார்கள் என்ற நிர்வாகத்தின் வாதம் சரியற்றது. ஒப்பந்த தொழிலாளி சங்கம் வைத்து போராடினால் நிர்வாகம் என்ன செய்யும்? அப்போ சங்கம் வைக்கிறது கூடாதுன்றது தான் பேஸாக வந்து இவங்க வந்து பர்மனன்ட் தொழிலாளி முறையே காலி பண்ணுறதுக்கு இது பண்ணுறாங்க. அதாவது அந்த தொழிலாளி அமைப்பாகக்கூடாது, அமைப்பாகி அவனுக்கான உரிமைக்கு குரல் கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த அரசாங்கத்தோட நோக்கமாக இருக்குது அப்படின்றத வந்து அப்போ இந்த அரசாங்கத்தினுடைய முழு மூச்சு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கான்ட்ராக்ட் முறைக்கு ஆதரவாக தொழிலாளர் விரோத நடவடிக்கையாக இருக்குதுன்றதை வந்து அம்பலப்படுத்தியிருக்குது. தொழிற்சங்கம் சட்டம் மூலம் தொந்தரவு செய்கிறது என்று நிர்வாகம் குறிப்பிடுவது உண்மை அல்ல. ஜனநாயகத்தில் வலுவான எதிர்க்கட்சி எப்படி அவசியமோ அதுபோல நிர்வாகம் சட்டப்படி செயல்பட எச்சரிக்கையாக இருக்க தொழிற்சங்கம் மிகவும் அவசியம், மிகவும் கட்டாய தேவையும் கூட. அதாவது தொழிற்சங்கமே கூடாதுன்னு நினைக்கிறது தப்பு அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாங்க. ஒப்பந்த தொழிலாளர் நியமனம் மூலம் நிர்வாகம் செலவை மிச்சப்படுத்த முடியும் என்பது மில்லியன் டாலர் கேள்வி. இது போன்ற காரணங்களை கூறி ஒப்பந்த தொழிலாளர்கள் நியமிப்போம் என நிர்வாகம் வாதம் செய்வது தவறானது. போக்குவரத்து கழகங்களில் ஒப்பந்த தொழிலாளர்களை நியமனம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்குது. இது இப்போ நம்ம இந்த விஷயத்தை வந்து எதுக்கு இவ்வளோ விவரமாக சொன்னோம்னு கேட்டால், அது இங்கே வர எந்த அரசாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன பேர் வச்சு நம்ம மதவாதம்னு சொல்லலாம், மதவாத எதிர்ப்புன்னு சொல்லலாம், மோடி ஆட்சி எதிர்க்கிறோன்னு சொல்லலாம், நாங்கள் வந்து அதுக்கு சமூக நீதி அப்படின்னு பேசலாம். ஆனால் இங்கே இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் எந்த கொள்கையை அமல்படுத்துகிறாங்க? தொழிலாளர் பிரச்சனைன்னு வரும்பொழுது அவங்க முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக ஏகாதிபத்தியவாதிகளுடைய பன்னாட்டு நிறுவனங்கள் துணையோட அவங்க விதித்த விதிமுறைகளுக்கு ஏற்ப இங்கே இருக்கிற முதலாளிகளுக்கும் சேர்ந்து அவங்க எப்படி வேணாலும் தொழிலாளர்களை சுரண்டுவதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த அரசாங்கங்கள் இயங்குது. அது வந்து திமுக இல்லை, அண்ணா திமுக இல்லை, காங்கிரஸ் இல்லை, பிஜேபி இல்லை, மம்தா இல்லை, கெஜ்ரிவால் இல்லை, எந்த கட்சியும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. இவங்க நடைமுறைப்படுத்துகிற கொள்கை புதிய தாராள கொள்கை. இது பன்னாட்டு முதலாளிகளுக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் ஆதரவானது. அவன் வகுத்து கொடுக்குற IMF உலக வங்கி வகுத்து கொடுக்குற பாதையில் தான் நீ எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் விடு, அரசாங்கம் எதையும் வச்சுக்காத, பொதுத்துறையெல்லாம் காலி பண்ணு, அப்படி வச்சுக்கிறதுனா அதில் கான்ட்ராக்ட் முறையை கொண்டு வா இப்படின்றது வந்து அவன் கொடுக்குற செயல் திட்டம். அந்த செயல் திட்டத்தை அமல்படுத்தக்கூடிய அரசுகளாகத்தான் அது மதவாத அரசாக இருந்தாலும் சரி, மதவாத எதிர்ப்புன்னு பேசுகிற சமூக நீதி அரசாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாரும் தொழிலாளர் விரோத கொள்கைகளை உடையவர்களே.
அதனால் தொழிலாளி வர்க்கத்துக்கு இவர்களால் எந்த பலனும் இல்லை என்பதை தொழிலாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு உண்மையில் விடிவு என்பது ஒரு பாட்டாளி வர்க்க அரசு உருவாக்கும் போது மட்டும்தான் அப்படின்றத நாம் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுக்கு நடுவில் இவங்க நடிக்கிற நடிப்புக்கும் நாடகத்திற்கும் நாம் பலியாக கூடாது. நாம் தொழிலாளர் வர்க்கத்திற்காக குரல் கொடுப்போம். தொழிலாளர் வர்க்கம் இந்த முதலாளித்துவ வர்க்கத்தை எதிர்த்து அணிதிரள்வோம்.